Singapenn channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஆன்மீக பதிவு தான் பார்க்க போகிறோம். மார்கழி மாதத்தில் நம்ம வீட்டுக்கு முன்னாடி அதிகாலை விளக்கேற்றுவதால் ஏற்படும் பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில், அதாவது அதிகாலை நேரத்தில் விளக்கேற்றினால் வந்து நட நினச்ச காரியம் வந்து உடனடியாக நிறைவேறும்ன்றது ஐதீகம். மார்கழி மாதம் பார்த்திங்கன்னா கிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்த மாதமாகும். பொதுவாகவே பன்னிரெண்டு மாதங்களில் ஆறு மாத காலம் தேவர்களுக்கு பகல் பொழுதாகவும் மற்றொரு ஆறு மாத காலம் இரவு பொழுதாகவும் இருக்கும்னு கூறுறாங்க. பொதுவாகவே மார்கழி மாதம் முன்வரை தேவர்கள் உறங்குவார்கள். பின் மார்கழி மாதம் வந்து ஃபஸ்ட், அதாவது முதல்ல இருக்க மார்கழி மாதத்துலலாம் தேவர்கள் தூங்குவாங்கன்றது ஐதீகம். அப்புறமா அது பின் மார்கழி மாதம், அதாவது வந்து ஜனவரி மாதத்து, ஆங்கில மாதம் வந்து ஜனவரி மாதத்துக்கு மேலே அவர்கள் வந்து பிரம்ம முகூர்த்த காலம் அப்படின்ற நேரத்தில், அதாவது விடிகாலை அதிகாலையில் எழுந்திருப்பாங்க. அதாவது விடிகாலை நான்கு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே இருக்கிறது தான் பிரம்ம முகூர்த்த நேரம். அந்த பின் மார்கழி மாதத்தில் தான் வந்து கடவுள் வந்து எழுந்திருக்கும் நேரம். முதல் பதினைந்து நாட்கள் ஃபுல்லாக டிஸ் டிசம்பர் மாதம் வந்து அவங்க தூங்குற நேரம், பின்னாடி தேவர்கள் கடவுள்கள் எல்லாமே எழுந்திருக்கிற நேரம். அதனால் மார்கழி மாதம் வந்து நம்ம தெய்வங்களை வழிபடுறது மிகவும் உத்தமம்ன்றாங்க. அறிவியல் ரீதியாக பார்த்திங்கன்னா மார்கழி மாதத்தில் அதிகாலை எழுந்திரிக்கிறது, பச்சை தண்ணியில் குளிக்கிறது, இது எல்லாமே உடம்பு வந்து அந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறணும், கிளைமேட் அலர்ஜி வரக்கூடாதுன்றதுக்காக சயின்டிஃபிக் ரீதியாகவும் அது நிரூபணமாயிட்டிருக்கு. இப் இவ்வளவு சிறப்பு மிக்க மார்கழி மாதத்தில் காலையில் எழுந்த உடனே நம்ம குரலை கேட்க குரலை வந்து கடவுள் கேட்கவும் மற்றும் நம்முடைய வழிபாட்டை அவர் காண வேண்டும். இவ்வாறு செய்தால் மனம் மகிழ்ந்து நம்ம, அதாவது விளக்கேற்றி வைத்தோமானால் கடவுள் வந்து மனமகிழ்ந்து நம்ம நினச்ச காரியத்தை உடனே நிறைவேற்றுவார். இப்போ பிரம்ம முகூர்த்தத்தில் எப்போது விளக்கேற்ற வேண்டும்னு பார்க்கலாம். மார்கழி மாதம் முழுவதும் அதிகாலை எழுந்து குளிச்சுட்டு தலை குளித்த பிறகு, இல்லாட்டி நார்மலாக குளியல், நிறைய பேர் பார்த்திங்கன்னா குளிக்காமல் கூட மூஞ்சி கை கால் அலம்பிட்டு இந்த விளக்கேற்றுறாங்க. இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கை ஏற்ற வேண்டும். மொத்தம் ஐந்து விளக்குகள் ஏற்ற வேண்டும். குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்நாளில் ஒரு நாள் நெய் விளக்கேற்ற நாள் நல்லது. உங்களால் முடிஞ்சால் ஒரு நாள் நெய் நெய் விளக்கேற்றுங்க, ஒரு நாள் நல்லெண்ணெய் விளக்கேற்றுங்க, அடுத்தது ஒரு நாள் நெய் நல்லெண்ணெய், அந்த மாதிரி ஐந்து எண்ணெய்கள் சேர்ந்து பஞ்சமுக ஐந்து விதமான எண்ணெய்கள் சேர்ந்தும் விளக்கேற்றலாம். அதாவது அதிகாலையிலே பார்த்திங்கன்னா நம்ம வாசலில் கோலம் போடுவோம். மார்கழி மாதத்தில் கோலம் போட்டு அதில் வந்து பூசணி பூ கூட வச்சுருப்போம் மார்கழி மாதத்தில் ஒரு சாணியில். இதெல்லாமே இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு தான். இந்த மார்கழி மாதம் கோலம் போட்ட உடனே வீட்டு வாசலில் இந்த விளக்கேற்றி வைக்கணும். பின் பின் மார்கழி மாதத்தில் அப்படி ஏற்றி வச்சா நம்ம நினைத்த காரியம் நடக்கும், நம்ம செல்வ வளம் கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த விளக்கேற்றதுனால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும்ன்றதை பார்க்கலாம். நீங்கள் வந்து விளக்கேற்றும் போது கடவுள் வந்து நீங்கள் உங்கள் வேண்டுதலை கேட்குறாரு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த வேண்டுதலை கேட்குறாரு. இந்த விளக்கு ஏற்றினால் வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், திருமணமாகாதவர்களுக்கு விரைவில் நல்ல வரன்கள் கிடைக்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து செல்வ வளம், நம்ம என்ன வேண்டுமோ அது அத்தனையுமே கடவுள் கொடுப்பாருன்றது ஐதீகம். இதில் ஐந்து விளக்குகளை ஏன் ஏற்றணும்? நான் சொன்ன ஃபஸ்ட்டு ஐந்து வகையான எண்ணெய் கலந்து ஏற்றலாம் அப்படின்னு சொன்னேன். இந்த ஐந்து வகையான விளக்குகளை ஏன் ஏற்றணும்னு பார்க்கலாம். நமக்குள் பார்த்திங்கன்னா பஞ்சபூதங்கள் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இயற்கையில்தான் இறைவன் கலந்திருப்பதால் அதை உணர்த்தும் விதமாக ஐந்து விளக்குகள் ஏற்றப்படுகிறது. அது மட்டுமின்றி மார்கழி மாதம் பூஜை அறையில் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வீட்டு வாசலில் கோலமும் கோலத்துலேயும் வைக்கலாம். நம்ம குளிச்சுட்டு வைக்கிறது இருந்தால், பூஜை அறைக்கு போகிறதா இருந்தால் கண்டிப்பாக நம்ம குளிச்சுட்டு தலை ஸ்நானம் அல்லது உடம்பு ஸ்நானம் பண்ணிவிட்டு நம்ம இந்த விளக்கை ஏற்றலாம். ஆண்கள் பெண்கள் பேதம் கிடையாது. இது யார் வேணுமா இருந்தாலும் இந்த விளக்கை ஏற்றலாம். அது போலவே பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருந்தால் அவர்களுடைய கணவனோ இல்லை குழந்தைகளோ யாரிடமாவது சொல்லி இந்த விளக்கை ஏற்றணும். அப்படி ஒருவேளை உங்களால் முடியவில்லை என்றால் பூஜை அறை விளக்கை வந்து வெளியே எடுத்து நம்ம மாத விளக்குனால் கூட வெளியில் விளக்கேற்றலாமே தவிர பூஜை அறையில் விளக்கேற்றக்கூடாது. கிழக்கு முகம் விளக்கு வந்து எந்த முகம் இருக்கணும்னா கிழக்கு முகமாக தான் எப்பயுமே இருக்கணும். பிரம்ம முகூர்த்த நேரம்ன்றது எப்பொழுதும் நிறைய பேர் கேள்வி கேட்குறீங்க. இது வந்து ஒரிஜினல் பிரம்ம முகூர்த்த நேரம் பார்த்திங்கன்னா அதிகாலை மூன்று மணிலேருந்து ஆறு மணி நேரம். இந்த நேரத்தில் நம்ம எந்த வேலையை செஞ்சாலும் இந்த நேரத்தில் எழுந்திருக்கிறவங்களுக்கு பொதுவாகவே ஒரு தனி பவர் உண்டு அப்படின்றது நம்ம உணர்ந்த உண்மை. நம்ம நார்மலாக இந்த இந்த நேரத்தில் விழித்தா வந்து நம்ம நினச்சதை நிறைவேற்றலாம். நம்மளுக்கு டைமும் எக்ஸ்ட்ரா டைம் கிடைக்கும். அன்ற அன்றைக்கு நாள்லேயே ஒரு நிறைய டைம் கிடைச்ச மாதிரி இருக்கும். அன்றைக்கி என்னென்ன வேலையை நம்ம நினைக்கிறோமோ அதெல்லாமே அந்த நேரத்தில் முடிச்சிடலாம். பொதுவாகவே மூன்று மணி முதல் ஆறு மணி, அதிகாலையில் மூணு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளால் மூன்று மணிக்கு எழுந்திரிக்க முடியலன்னா நாலு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே கண் கட்டாயம் இந்த விளக்கேற்றணும். சாமி உள்ள விளக்கேற்றுனா குளிச்சுட்டு ஏற்றணும். வாசலில் வந்து யார் வேணுமா இருந்தாலும் ஏற்றலாம். நம்மளோ இல்லை ஆண்களோ பெண்களோ குழந்தைகளோ யார் வேணுமா இருந்தாலும் ஏற்றலாம். கிழக்கு முகமாக ஏற்ற வேண்டும். எந்த மாதிரி விளக்கேற்றலாம் அப்படின்றதுக்கு நம்ம வந்து நா நார்மலாக மண் விளக்கு, அகல் விளக்குகள் எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு ஆத்ம விளக்கு எடுத்துக்கலாம். இதையும் நம்ம எந்தெந்த மாதிரி விளக்குகளை ஏற்றணும்னா இந்தந்த மாதிரி எடுத்துக்கலாம். விளக்குகள் எல்லாத்துலேயும் எண்ணெய் ஊற்றி முதல் நாளே திரி போட்டு நல்லா ஊற ஊற வச்சிடணும். அடுத்தது பார்த்திங்கன்னா இரண்டு மண் அகல் விளக்குகளை வாசலில் வச்சுட்டு பிறகு ஒரு ஆத்ம விளக்கு, அதாவது ஒரு ஆத்ம விளக்கு, குபேர விளக்குன்னு சொல்கிறோம்ல, அந்த விளக்கை வந்து பூஜை அறையில் வச்சுட்டு கண்களை மூடி இறைவனை பிரார்த்தனை செய்து தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா மார்கழி மாதம் ஃபுல்லாக நம் இல்லத்தில் நம்ம கிட்ட அதிர்ஷ்ட தேவதை நம்முடன் குடிக்கொள்வாள். இதனால் நம்மளுக்கு என்னென்ன பலன்களெல்லாம் கிடைக்குதுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள். இந்த தீபத்தை ஏற்றி வைப்பதன் மூலம் வீட்டிற்கு ஐஸ்வர்யத்தையும் லக்ஷ்மி கடாட்சத்தையும் கொண்டு வர முடியும். நம்ம இந்த ஐஸ்வர்யமும் லக்ஷ்மி கடாட்சியமும் நம்ம வீட்டில் குடிக்கொண்டுட்டா நம்ம நினச்சபடி குடும்பம் மிகவும் மகிழ்ச்சியாகவும் நல்ல ஆரோக்கியத்துடனும் வளமான வாழ்வையும் வாழ முடியும். எனவே நம்ம வாங்க கண்டிப்பாக இந்த மார்கழி மாதத்தில், அதாவது பின் மார்கழி மாதத்தில் நம்ம வந்து இந்த தீபத்தை ஏற்றி நம்ம நினைச்சதை சாதித்து நம்மளுக்கு சகல செல்வங்களும் ஐ அரு ஐஸ்வர்யமும் அருளும் பெற ஐஸ்வர்யமும் பெறலாம் என்று சொல்லி என்னுடைய இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேங்க. மேலும் உங்களுக்கு நம்ம சேனலில் இது மாதிரி ஆன்மீக பதிவுகள் நிறைய வேணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு எந்த மாதிரி பதிவுகள் வேண்டும், குபேர விளக்கா இல்லை அரகஜாவா, உங்களுக்கு என்னது நினச்சபடி நடக்கிறதுக்கு என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கேட்டால் எனக்கு தெரிந்த பதிவுகளை கட்டாயம் நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய சந்தேகங்களை கேளுங்க. எல்லாருடைய சந்தேகமும் நான் நிவர்த்தி செய்கிறதுக்கு இருக்கிறேன். இந்த பதிவு எல்லாருக்குமே கட்டாயம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் அடுத்த பதிவில் பார்க்கலாம். Until then, bye from Singapenn. Bye.